நான் முனைவர் சி தீபா, உதவி பேராசிரியர், வரலாற்றுத்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்று நாம் இந்த காணொலியில் காணவிருப்பது என்னவென்றால், வேலூர் கழகம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு. இந்த வேலூர் கழகம் எப்படி நடைபெற்றுச்சு, காரணம் என்ன, அதோடைய போக்கு என்ன, அதோட விளைவுகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ ஒரு ஊர் வேலூர், வேலூரோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் நம்ம. வேலூரின் சிறப்பு என்பது என்னவென்றால், இந்த நகரமானது பழங்காலத்திலிருந்தே, அதாவது சங்ககாலம் என்று சொல்லக்கூடிய அப்போ சங்க காலத்திலிருந்தே இது வந்து சிறப்புற்ற நகரம். எப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த வேலூரோட பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும் இல்லையா? அப்போ இந்த வேலூர் அப்படின்றது பழங்காலத்துல ரெண்டு, அதாவது சங்க காலத்துல ரெண்டு கடவுளர்களை வந்து நம்ம வந்து என்ன செஞ்சாங்க, கும்பிட்டாங்க. என்ன என்னென்ன கடவுளர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒண்ணு கொற்றவை, இன்னொ இன்னொன்று ஆஹ் முருகன் இல்லையா? முருகன் என்பவரோட ஆயுதம், ஒவ்வொரு கடவுளர்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கும். இப்போ முருகனுடைய ஆயுதம் என்னவென்றால் வேல், வேலவன். சோ வேல், அந்த வேலவனுடைய பெயரால் வேல வேலூர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேல்கள் வந்து அங்க அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கிறதாம். இந்த வேல் வேல்கள் வந்து அதிகமாக அங்கு குவிக்கப்பட்டிருந்தனால வேலூர் என்று ஆயிருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த கூழாங்கற்கள், அதான அதாவது என்னது, வேல் என்று சொல்லக்கூடிய கூழாங்கற்கள் வந்து அதிகமாக அங்கு காணப்பட்டதாலும் இதை வந்து வேலூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெயர் வந்திருக்கலாம் என்று சிலர் கருதுகின்றனர். அப்போ வந்து போர், அதாவது திராவிட மரபும் போர் மரபும் வந்து ஒன்றாக கலந்திருக்கிறது இல்லையா? அப்ப இந்த ஒன்றாக அந்த திராவிட கலாச்சாரமும் போர் மரபும் கைகோர்த்து செல்லும் ஒரு நகரம் தான் இந்த வேலூர். சரிங்களா? ஓகே, இந்த இதுதான்ப்பா வேலூர் கோட்டை. பாருங்க, இது வேலூர் கோட்டை. இப்ப நம்ம இந்த வேலூர்ல இருக்கக்கூடிய கோட்டையில தான் இந்த கழகமானது நடைபெற்றது. சரிங்களா? இந்த கோட்டையில தான் இந்த கழகம் நடைபெற்றுச்சு. இது வந்து இந்த வேலூர் கோட்டை அப்படி சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த வேலூர் கோட்டைக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கிறது. என்னவென்று பார்த்தோம் என்றால், இந்த வேலூர் கோட்டையில வந்து ஏன் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தென்னிந்திய புரட்சி நடைபெற்றது. சரி, இந்த தென்னிந்திய புரட்சியின் போது கழகம், அதே இதே கழகம் வந்து தென்னிந்திய கழகம் ஒடுக்கப்பட்டது ஆங்கிலேயர்களால். அந்த ஒடுக்கப்பட்டதன் மூலமாக இருந்த அந்த கைதிகளை அனைவரையும் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வேலூர் கோட்டைக்குள்ள வந்து அடைச்சிருக்காங்க. அப்ப வந்து ஆங்கிலேயர்களோட ஜெயில், ஆங்கிலேயர் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஜெயில் தான் இந்த கோட்டை. சோ அந்த வீரர்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த வேலூர் கோட்டையில வந்து அடைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கர்நாடக போர்கள் நடைபெற்றிருக்கும் போது திப்பு சுல்தான் அது அடக்கப்பட்டு மைஸ் கர்நாடக மைசூர் போரின் போது அவங்களுடைய வாரிசுகள், திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் அனைவரையும் இந்த கோட்டைகள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கைதிகளாக அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், அடைக்கப்பட்ட பட்டார்கள். யாரால்? ஆங்கிலேயர்களால். சரி, இந்த வேலூர் கோட்டைக்கு ஒரு வரலாறுக்கு சொன்னா அது மட்டுமல்லாமல் வேலூர் கோட்டை ஆயிரத்தி அறுநூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு வரை விஜயநகர பேரரசோட தலைநகரமாக தான் இருந்தது இந்த வேலூர் கோட்டை. இந்த கோட்டை யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பொம்மி நாயக்கர், பத்ரசலத்து பொம்மி நாயக்கர் என்று அழைக்கக்கூடிய ஒருவரால் இந்த கோட்டையானது கட்டப்பட்டது. பின்ன இந்த கோட்டை முறையை யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பீஜப்பூர் சுல்தான்கள், மராத்தியர்கள், ஆங்கிலேயர்கள், கர்நாடக நவாபல் இவர்கள்லாம் இந்த கோட்டைக்கு வந்து சொந்தம் கொண்டாடி இருக்கிறார்கள் இந்த வேலூர். அது மட்டும் இல்லாம இந்த வேலூர் மாவட்டத்திலேயே நிறைய போர்கள் நடைபெற்றுச்சு. ஆம்பூர் போர், வந்தவாசி போர், இதெல்லாம் வந்து முக்கியமான போர்கள். இந்த போர்கள் நடைபெற்ற போது திப்பு சுல்தான் என்ன பண்ணிருக்காரு, அடிக்கடி வந்து இந்த கோட்டைக்குள் தங்குவதும் உண்டு. ஆக திப்புவோட இடமாகவும் இது வந்து இருந்திருக்கிறது. அதுக்கு ஒரு அங்க ஒரு மகால், அந்த மகால்ல தான் தங்குவாராம். அதற்கு வந்து திப்பு மகால் என்று பெயராகும். அது மட்டுமல்லாமல் இந்த கோட்டையில வந்து இந்த கோட்டையில வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு கோயில், ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தின் பெயர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல வந்து பார்த்தோம்னா விஜயநகர பாணியோட கலைப்பாணியில் அமைந்த இந்த ஒரு அழகிய கோயில் வந்து அங்க இருக்கு. இது வந்து விஜயநகர பாணியில் அமைந்த ஒரு கோயில். சரிங்களா? சரி, இதெல்லாம் இது வந்து வேலூர் கோட்டையோட சிறப்பு. சரிங்களா? இப்போ வேலூர் கோட்டை கரெக்டா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆங்கிலேயர்களோட முழு கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. அப்போ வந்து அந்த அந்த கோட்டை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல வந்துருச்சு. இந்த வந்தது பின்னாடி இது இங்க வந்து ராணுவ வீரர்கள் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ராணுவ வீரர்கள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அடைக்கப்பட்டிருக்காங்க. கிளர்ச்சியாளர்கள் ஏற்கனவே இருந்தவங்க அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, இந்த கிளர்ச்சியாளர்கள்ல வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி ஐநூறு சிப்பாய்கள் வந்து இந்தியர்கள், முன்னூத்தி எழுபது பேர் வந்து ஆங்கில படையை சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். வேலூர் கோட்டை தென்னிந்தியாவோட கட்டமைப்புக்கு, இராணுவ கட்டமைப்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த வேலூர் கோட்டை. சரி, இந்த வேலூர் கழகம் நடைபெற்ற போது யார் வந்து சென்னை ஆளுநராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா யாரு, வில்லியம் பெண்டிங் பிரபு என்பவர் தான் சென்னை ஆளுநராக இருந்தவர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னை ஆளுநராக இருந்தவர் யாரு அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. ஆங்கிலேயர்கள் மூன்று மாகாணங்களை பிரித்து அதை வந்து ஆட்சி செஞ்சாங்க. அதுல வந்து ஒன்றுதான் சென்னை மாகாணம். சரிங்களா? இப்ப செல்லை சென்னை மாநிலத்துக்கு வந்து சென்னைக்கு வந்து யாரு ஆளுநராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. ஓ சோ ஆளுநர் வந்துட்டாங்க. பிறகு என்ன யார் வேண்டும்? தளபதி வேண்டும், இராணுவ தளபதி வேண்டும் இல்லையா? அப்போ சென்னையோட இராணுவ தளபதியாக அப்போ நியமிக்கப்பட்டவர் sir John Cradock, sir John Cradock என்பவர். சென்னை இராணுவ துணை தளபதியாக இருந்தவர் யார் அப்படின்னு சொன்னா அக்னியூ, கர்னல் அக்னியூ என்று சொல்லக்கூடியவர். இவங்க தான் சென்னை மாநிலத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தவங்க. இந்த சென்னை இராணுவம், அதாவது இந்த சென்னை இராணுவம் வந்து ஒரு உருவாக்கப்பட்டது எப்படி, எதுக்காக அப்படின்னு சொன்னா, கிழக்கிந்திய கம்பெனியோட இராணுவ பிரிவு கம்பெனியின் வர்த்தக நலன்களையும் விரிவாக்குவத்து விரிவாக்கத்தையும் காப்பாற்றுவதற்காக இந்த சென்னை இராணுவம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அதனால என்னது, சென்னை இராணுவ தளபதி தேவை இல்லையா? இராணுவம் என்று ஒன்று இருந்தால் இராணுவ தளபதி என்று ஒருவர் தேவை. அதனால் வந்து வர்த்தக நலன்கள், அவங்களோட முக்கியமான என்ன என்ன வர்த்தக நலன்கள் விரிவாக்கம். அதுக்கப்புறம் இந்த இராணுவத்துல வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஆயிரத்தி ஐநூறு முன்னூத்தி எழுபது பேர் இருந்தாங்க சொல்லிட்டு பிரதான பிரிவில் இருந்தவங்க வந்து இந்த கொஞ்சம் பேர் முன்னூத்தி எழுபது பேரை பிரதான பிரிவுலையும், துணை பிரிவுல வந்து ஆயிரத்தி அறுநூ ஐநூறு பேரு, அவங்க யாரு, இந்தியர்கள். இவங்களை வந்து என்ன நியமிச்சிருக்காங்க இந்த இராணுவத்துல. அதுக்கப்புறமா வந்து இந்த தமிழ்நாட்டில் இந்த இந்த படைப்பிரிவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய போர்க்கலையில் திறமையுடைய வீரர்கள் வந்து அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எங்க அப்படின்னா சென்னை இராணுவ படையில். அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இந்த இராணுவத்தை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஆங்கிலேயர்கள் கட்டமைச்சிருக்காங்க. எப்போ பிரெஞ்சுக்காரர்கள், மொத்தம் ஐரோப்பியர்கள் ஐந்து பேர் வந்தனர். ஐந்து பேரில் லாஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க பிரெஞ்சுக்காரர்களும் ஆங்கிலேயர்களும். இந்த ரெண்டு பேருக்கும் போட்டி ஏற்பட்டது. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து சென்னையை கைப்பற்றுறாங்க. கைப்பற்ற உடனே ஆங்கிலேயர்கள் அதை வந்து எதிர்த்தாக்குதல் பண்ணி கைப்பற்றிடுறாங்க. அப்ப பிரெஞ்சு படையும் போயிருச்சு. இப்ப ஆங்கிலேயர்கள் மட்டும்தான் இருக்காங்க. சோ ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல வந்து ஆறிலிருந்து என்ன பண்றாங்க, இராணுவத்தை பலப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிக கவனம் வந்து அந்த இராணுவத்துக்காக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. இராணுவம் ரொம்ப முக்கியம். அதனாலதான் இந்த கோட்டை வந்து இராணுவ இராணுவ கட்டமைப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு நம்ம சொல்றோம் இங்க. சரி, இந்த புரட்சி நடப்பதற்கான, இந்த வேலூர் கழகம் நடப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இராணுவ கட்டுப்பாடுகள். முதல்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொன்னா இராணுவ கட்டுப்பாடுகள். இதை விதித்தவர் யார் அப்படின்னா இராணுவ தளபதியாக இருந்தவர் சர் ஜான் கிடாரக் அப்படின்றவர். என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐரோப்பிய வீரர்களை போன்று தலைப்பாகை அணிய வேண்டும், சாதி மத சின்னங்களோ காதணிகளோ அணியக்கூடாது, முகத்தை நன்றாக மலித்து கொள்ள வேண்டும், ஒரே மாதிரியான காலுறையை வந்து பயன்படுத்தணும்.
அப்போ நம்ம நம்ம ஆட்கள், அதாவது இந்தியர்கள், இந்திய வீரர்கள் எப்படி இருந்திருப்பாங்க? கடுக்கன் போட்டிருப்பாங்க. அவங்க அவங்க சாதி அடையாளங்களுக்கான பட்டையோ இல்ல நாமமோ செஞ்சு என்ன பண்ணிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. அது போன்று அவங்களுக்குன்னு ஒரு ட்ரெஸ் கோடு இல்லை. ஆனா அவங்க ஆங்கிலேய வீரர்கள் ஒரே யூனிஃபார்ம் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு இந்த இராணுவ கட்டுப்பாடு இராணுவ கட்டுப்பாடுகளை வந்து அந்த இராணுவத்துல புகுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த கோட்டைக்குள்ள வந்து சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிளர்ச்சியாளர்கள். தென்னிந்திய புரட்சி ஏற்கனவே நடந்திருக்கிறது அல்லவா? அப்போ அந்த தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களும் மைசூர் திப்பு சுல்தான்களுடைய வாரிசுகளும் அடைக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் எப்படி இருந்திருக்கும்? எல்லாமே வந்து விடுதலை வேட்கையோட எப்படியாவது இவர்கள் ஆங்கிலேயர்களோட கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடாது அப்படின்ற மனக்குமுறல்களோட இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த சிறைக்குள்ளே வந்து இருக்கிறார்கள். சரியா? அப்போ வந்து இந்த மாதிரி ஆக்னியூ குள்ளா, இன்னொன்னு வந்து ஆக்னியூ தொப்பி, இதுதான் முக்கியமான ஒண்ணு. ஆக்னியூ தொப்பிய வந்து என்ன செஞ்சிருக்க கூடாது, போட்டிருக்கணும். ராணுவ வீரர்கள் வந்து போட்டிருக்கணும். அந்த தொப்பிகள் வந்து தொப்பி எதனால செய்யப்பட்டிருக்கிறதுன்னா அந்த மாட்டோட தோல்லையும் பன்றியினோட தோல்லையும் செய்யப்பட்டதாக இருக்கிறது. அப்ப இந்துக்களும் முஸ்லிம்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து எதிர்க்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய ஆஹ் கலாச்சாரத்திற்கு ஏற்றதல்ல என்பதற்காக அதை வந்து என்ன செய்யறாங்க, அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதெல்லாம் காரண காரணங்கள் காரணங்கள் முக்கிய காரணங்கள் இராணுவ கட்டுப்பாடு. இதை வந்து ஒரே யூனிஃபார்ம் சிஸ்டத்தை வந்து கொண்டு வர நினைத்ததுதான் முக்கியமா வேலூர் புரட்சிக்கு வர்றதற்கான முக்கிய காரணமாக இங்க நம்ம பார்க்கிறோம். இந்த இந்த காரணம். அடுத்து கிளர்ச்சி, அந்த கழகம் எவ்வாறு எவ்வகையில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்படி அந்த கிளர்ச்சியின் போக்கு எந்த வகையில இருந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஹ் அப்படின்னு பார்த்தா பொம்மலாட்ட பிரச்சாரம். பொம்மலாட்ட பிரச்சாரம் செஞ்சவங்க யாரு அப்படின்னா திப்புவோட நெருங்கிய நெருங்கி பழகிய நண்பர்கள் யாரு அப்படின்னு சொன்னா அப்துல்லா கான், பீர்சாடா. அந்த ரெண்டு பேரு தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொம்மலாட்ட பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. எந்த மாதிரியான அந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும், வசை பாடல்கள், கிராமிய பாடல்கள் மூலமா ஆங்கிலேயர்களை வசை பாடல் மூலம் மூலம் மக்களிடையே என்ன செஞ்சிருக்காங்க, பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. இப்படி பிரச்சாரம் இப்படி ஒரு வகையில போயிட்டு இருக்கு. பிறகு பொதுமக்களின் பரிகாசம். இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, ஆக்னியூ துணை தளபதி ஆக்னியூ அறிமுக, அதாவது ஜான் கிடாரக்கும் ஆக்னியூ கேர்னல் ஆக்னியூவும் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு புது வகையான குள்ளாயை வந்து அறிமுகப்படுத்தினாங்க இல்லையா? அந்த குள்ளாய் வந்து பொதுமக்கள் சிலர் வந்து போட்டுக்கிட்டாங்க, இந்திய வீரர்கள். அதை பார்த்துட்டு பொதுமக்கள்லாம் என்ன பண்ணா பரிகாசம் செஞ்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஆஹ் எப்படி நம்ம மதத்திற்கு மாறான வகையில பன்றியின் தோளாலையும் மாட்டுவின் தோளாலையும் செய்யக்கூடிய இந்த குல்லாயை இப்ப இவர்கள் வந்து அணிந்திருக்கிறார்கள் என்று கேலியும் கிண்டலுமாக பொதுமக்கள் வந்து பொதுமக்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, கேலியும் கிண்டலும் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு வந்து சவுக்கடி தண்டனைகள். இதை சப்போஸ் இந்த குல்லாய்கள் யாரும் அணியவில்லை என்றாலோ இல்ல இராணுவ கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்படாத அவர்களை எல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் ஐநூறு முதல் தொள்ளாயிரம் சவுக்கடிகள் எல்லோர் முன்னிலையிலும், அதாவது இராணுவத்தை கூட்டி அவர்களை அவர்கள் பார்வையிலே இந்த ஐநூறு சவுக்கடிகள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஆங்கிலேயர்கள் இந்திய வீரர்களுக்கு கொடுத்தனர் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இது வந்து மற்ற வீரர்களுக்கு ஒரு நெருப்பா வந்து என்ன செஞ்சிருக்கு, தூண்டுதலா வந்து இருந்திருக்கு, கிளர்ச்சிக்கான தூண்டுதலா இது வந்து இருந்திருக்கு. இன்னொன்னு வந்து என்ன பண்றாங்கன்னா தெளிவான திட்டம் போட்டிருக்காங்க. அந்த கோட்டைக்குள் இருந்த வீரர்கள் தெளிவான திட்டம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரா அவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது, அவங்கள வந்து நம்ம வந்து அடக்கினோம் என்றால், இந்த கோட்டையை கைப்பற்றி அவர்களை அடக்கினோம் என்றால் அவர்கள் பயந்து விட்டு ஓடி விடுவார்கள் என்ற எண்ணத்தோடு என்ன செஞ்சிருக்காங்க, தெளிவான ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த கோட்டைக்குள் இருக்க அனைவரையும் என்ன செய்விடுவோம், கொன்று விடுவோம், கொன்றுவிட்டு கோட்டையை கைப்பற்றுவது முக்கிய எண்ணம். மேலும் கோட்டைக்குள் இருந்த பதே திப்புவின் வாரிசுகளான பதே ஹைதர் அப்படின்னு அவர் தான் மூத்த பையன். அதாவது திப்பு சுல்தான்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அதுல மூத்த பையன் பதே ஹைதர் உள்ள இருக்காரு. அவரை வந்து நம்ம மன்னராட்சியா மன்னரா நம்ம வந்து பிரகட பிரகடனப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு நாள் வந்து திட்டம் போடணும், அந்த அந்த அன்னைக்கு வந்து ஒரு கிளர்ச்சி செய்யணும், ஒரு கழகத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்போ அப்படின்னு சொன்னா ஒரு தெளிவான திட்டத்தை வந்து ஏற்படுத்துறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பதிமூணாம் தேதி வந்து என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்யறாங்க, ஒரு திட்டத்தை வந்து தெளிவா போட்டிருக்காங்க. ஓகே, திட்டம் தெளிவா இருக்கு. திட்டமிடாத தாக்குதல். அது என்னப்பா திட்டமிடாத, தெளிவான திட்டம் போட்டுட்டு என்ன திட்டமிடாத தாக்குதல் அப்படின்னு சொன்னா, இந்தியர்கள் அனைவருமே என்னது கொஞ்சம் ரோஷமிக்கவர்கள், பயங்கரமான வீரமும் டக்கு டக்குன்னு கோவப்படக்கூடியவர்கள் இல்லையா? தெளிவான திட்டத்திற்கு மாறாக, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பதிமூணாம் தேதி தொடங்க வேண்டிய இந்த கழகமானது இந்திய வீரர்கள் முன்னதாகவே, அதாவது திட்டமிட்ட தேதிக்கு முன்னதாகவே அவர்கள் வந்து கிளர்ச்சியை கழகத்தை தூண்டிவிட்டனர். அப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஜூலை பத்தாம் தேதியே என்ன பண்ணிருக்காங்க, கிளர்ச்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, கோட்டையை வந்து கைப்பற்றுறாங்க. அந்த ஏன்னா முன்னாடி ஆயிரத்தி பதிமூணாம் தேதி தொடங்க வேண்டியதை பத்தாம் தேதியே தொடங்கிட்டாங்க. கோட்டையில இருக்கக்கூடிய ஆங்கிலேய இராணுவ வீரர்களையும் காவலர்களையும் சுட்டுக் கொள்கிறார்கள். யார் யாரு, கர்னல் பென்கோட் மற்றும் மைக்காராசு, மேஜர் ட்ரங்கு, இந்த மூணு பேரையும் என்ன பண்றாங்க, இந்திய வீரர்கள் கோட்டைக்குள் இருந்தவர்களை ஆங்கில இராணுவ வீரர்கள் மற்றும் தளபதியை சுட்டுக் கொன்று விட்டனர்.
அப்ப அப்ப சுட்டு கொன்ற போது என்ன இருக்காங்கன்னா, அந்த கோட்டைக்குள் வெளியே, அதாவது கோட்டைக்குள் வெளியேயும் ஆட்களை வைத்து யாரும் இந்த நிகழ்வு நடைபெற்று அந்த கிள கலகம் வந்து கிளர்ச்சி உள்ள நடந்துகிட்டு இருக்கு, அதை வந்து யாருமே வெளியில சொல்லாதவாறு வெளியில இருக்கவங்களுடைய மரங்கள்லையும் என்ன பண்ணிருக்காங்க, கிளர்ச்சியாளர்கள் மேலே உட்கார்ந்து கொண்டு வெளியில வர்ற வீரர்களை அனைவரையும் சுட்டு சுட்டு கொன்றிருக்கிறார்கள் இந்திய வீரர்கள், அதாவது ராணுவ அந்த நம்ம இந்திய ராணுவ வீரர்கள். சரிங்களா? இப்போ இந்த கோட்டைக்குள் எல்லாரையும் கொன்று குவித்து விட்டு கிட்டத்தட்ட எத்தனை பேர் கொண்டிருக்காங்க, நூறு பேர்த்த கொண்டுட்டாங்க. சரிங்களா? இந்த நூறு பேர்த்த கொண்டுட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, கோட்டைக்குள் வந்து அந்த இராணுவ கோட்டைக்குள் பிரிட்டிஷோட கொடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்றி பறக்க விடப்பட்டு பறக்க பறந்து கொண்டிருந்தது. அந்த கொடியை வந்து என்னது இறக்கி விட்டுட்டு இந்த திப்பு சுல்தான் ஏற்கனவே மன்னராக முடிசூட முடிசூடணும்னு நினைத்து வைத்திருக்கின்ற திப்பு சுல்தான் மகன் வைதே பதே ஹைதர், திப்பு சுல்தானோட கொடி என்ன அப்படின்னா புலிக்கொடின்னு சொல்லுவாங்க. அந்த கொடியை வந்து இவங்க பிரிட்டிஷ் கொடிக்கு பதிலாக மேலே ஏத்திட்டு பதே ஹைதரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர் தான் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு பிரகடனப்படுத்திட்டாங்க கோட்டைக்குள்ள. அப்ப கோட்டைக்குள் கோட்டையை ஃபுல்லா கைப்பற்றிட்டாங்க. சரிங்களா? கோட்டையை கைப்பற்றணும் ராணுவ வீரர்கள், அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து போறதுக்கான ஒரு இதே கிடையாது, இத தலைமையும் கிடையாது, அடுத்தடுத்து போறதுக்கான ஒரு வழியும் யாரும் எதுவும் சொல்லல. அவங்களோட முக்கிய எண்ணம் இவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்து விலகணும், அது மட்டும்தான். அதனால மிச்ச வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ அது வந்து ஏற்கனவே ஒரு க கோயில் நிறைந்த பகுதி, கஜானாக்கள் நிறைந்த பகுதி, போர் தளவாடங்கள்லாம் உள்ள இருக்கும். அதை ஃபுல்லா என்ன பண்ணிட்டாங்க, கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மிச்சம் இருந்தவங்க அப்படின்னு சொல்லி. மிச்சம் இருந்தவங்களாம் கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்கோப்பும் இல்லை. இந்த விஷயத்த வந்து ஒரே ஒருத்தர் என்ன மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் வந்து யாருக்கு ஆஹ் கிளர்ச்சியை ஒடுக்கணுன்றதுக்காக மேஜர் கூட்ஸ் என்பவர் ஆங்கிலேயர்களிடம் தெரிவித்து விட்டார். அப்ப தெரிவித்த உடனே ஆஹ் யார் அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா ஆற்காட்டிலிருந்து மேஜர் கில்லஸ்பி அப்படிங்கிறவர் இருக்காரு. அப்ப ஆற்காட்டுக்கும் வேலூருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கும். சோ அந்த கோட்டையில போய் அங்க போய் அங்க கில்லஸ்பிக்கு தெரிஞ்ச உடனே அவரே என்ன பண்ணிட்டாரு, துப்பாக்கிகளை துப்பாக்கிகள் ஏற்கனவே இந்த இந்திய வீரர்கள்ட்ட இருந்திருக்கும், ஏன்னா எல்லாரையும் சுட்டு கொண்டுட்டாங்க இல்லையா, இருந்திருக்கும். அது பத்தாதுன்னு சொல்லிட்டு பீரங்கிகளையும் குதிரைப்படையும் தன்னோட எடுத்துக்கிட்டு கோட்டைக்குள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இது எண்ணூறு வீரர்களை வந்து கொடூரமா இந்திய வீரர்களை வந்து கொண்டுட்டாரு. கொன்றோடனே அவங்கள என்ன கொண்டு இந்த கழகத்தை மே கில்லஸ்பி என்பவர், கர்னல் கில்லஸ்பி என்பவர் அடக்கிவிட்டார். சரிங்களா? ஆங்கிலேயர்கள் வந்து கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஆஹ் ஆங்கில உயிரிழந்தனர். சரி, நூறுக்கும் மேற்பட்ட ஆங்கிலேயர்கள் வந்து உயிரிழந்தனர். எண்ணூறு சிப்பாய்கள் வந்து இறந்த இந்திய சிப்பாய்கள் சிறந்த முன்னூத்தி ஐம்பது பேர் என்பவர் இந்திய சிப்பாய்கள் ஊனமுற்றனர். சரிங்களா? பிறகு என்னாச்சு அப்படின்னு சொன்னா இந்த கழகமானது அடக்கப்பட்டு விட்டது. இப்ப தோல்வி. அப்ப இந்த கழகம் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு புரட்சியானது தோல்வியில் அடைந்தது. இப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு புரட்சியும் தோல்வியிலே முடிஞ்சிருச்சு. இந்த எண்ணூறாம் ஆண்டு புரட்சிக்கான தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, பொது அவங்க கிட்ட இந்திய சிப்பாய்கள்கிட்ட ஒரு பொதுவான குறிக்கோள்கள் என்பதே கிடையாது. இன்னொன்னு தொலைநோக்கு பார்வையில அவங்க சிந்திக்கவே இல்லை. மூணாவது சரியான தலைமை கிடையாது அவங்கள்ட்ட. அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு ஆங்கிலேயர்களை கொன்று விடுவிக்கணும், தங்களை விடுவிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைச்சாங்களே தவிர ஒரு பொதுவான தொலைநோக்கு பார்வையே எதுவுமே இல்லை. இன்னொன்னு வந்து கிளர்ச்சி வந்து குறிப்பிட்ட தேதிக்கு முன்னதாகவே என்னது துவக்கப்பட்டு விட்டது. சரி, இதனால இதெல்லாம் வந்து அடுத்து தோல்விக்கான காரணங்கள். இப்ப விளைவுகள் என்ன அப்படின்னு சொன்னா, சோ இந்த இந்த இது முடிஞ்ச உடனே, இந்த வேலூர் கழகம் முடிந்த உடனே ஆங்கிலேயர்கள் அனைவரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு இந்த இந்த மாதிரியான புரட்சிகள்லாம் எவ்வாறு நடைபெற்றுன்னு ஒரு ஆய்வு ஆய்வுபடுத்துவாங்க. எப்பயுமே அவர்களோட பழக்கம், ஒரு ஒரு விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா அந்த விஷயம் தோல்வி அடைஞ்சிருச்சு இல்ல வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னாலும் அதுக்கு ஆய்வை செய்வாங்க. அப்ப இந்த இது ஆய்வு செய்யும் போது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு புரட்சி ஆய்வு செய்யும் பொழுது அப்ப வந்து முக்கியமான காரணம் அதாவது குள்ளாய் அறிமுகப்படுத்தியதான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அந்த குள்ளாய் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஜான் கிடாரக். அப்போ அதுக்கு ஒப்புதல் கொடுத்தவர் யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. அப்ப இவங்களெல்லாம் வேலையில இருந்து தூக்கிடுறாங்க. ஸோ ஸோ வில்லியம் பெண்டிங் பிரபு ஆளுநராக இருந்தார் இல்லையா, அவரை வந்து என்ன பண்ணிடுறாங்க, தூக்கிடுறாங்க. சர் ஜார்ஜ் பார்லோவை அதுக்கு பதிலாக வந்து நியமிச்சிடுறாங்க. அந்த அந்த கழகத்தை அடக்கிய கில்லஸ்பி என்பவருக்கு ஏழாயிரம் பகோடாக்கள், பகோடாக்கள்னா ஒரு கோல்டு காயின்ஸ், அந்த காலத்துல பகோடாக்கள்னு தான் சொல்லுவாங்க. அந்த கோல்டு காயினை வந்து கொடுத்துடுறாங்க. கிளர்ச்சியின் போது கோட்டையை வந்து காப்பாற்ற முயன்றவர்களுக்கு இந்த நினைவு சின்னம் வந்து, அதாவது ஆங்கிலேயர்களுக்கு நூறு பேர் செத்தாங்களே அவங்களுக்காக என்ன பண்றாங்க, நினைவு சின்னம் வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த நினைவு சின்னம் வந்து இந்த நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்க்கலாம். இதுதான் அந்த நினைவு சின்னம். இந்த நினைவு சின்னம் வந்து எழுப்பியிருக்காங்க. பிறகு என்னாச்சு, இந்த திப்பு சுல்தான்களோட வாரிசுகள் இருப்பாங்களே அவங்க என்னது நாடு கடத்தப்பட்டார்கள். இதோட இதுதான் இதோட இந்த வேலூர் புரட்சியோட விளைவுகள். இந்த வேலூர் புரட்சியை பத்தி சில வரலாற்றாளர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொல்லிட்டா, வி டி சவார்கர் இவர் ஒரு வரலாற்றாசிரியர். ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறின் வேலூர் கழகமே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு பின்னாடி ஒரு பெருங்கழகம், சிப்பாய் கழகம் என்று சொல்லக்கூடியது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல நடக்கும். அதுக்கு முன்னதாகவே தமிழகத்தில் நடந்த ஒரு வித்து விதை அப்படின்றதான் இந்த வேலூர் கழகத்தை வந்து வி டி சவார்கார் என்பவர் ஒரு வரலாற்று ஆசிரியர் அவர் கூறுகிறார். அடுத்து ராஜையன் அப்படின்றவர் என்ன சொல்றாரு, ஆங்கிலேயரை எதிர்த்து மது மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தின் தொடர்ச்சியே இந்த வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராஜையன் வந்து சொல்றாரு. சோ வந்து இந்த மருது சகோதரர்கள் நடத்திய புரட்சி தான் நாம் நான் ஏற்கனவே சொன்னது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு தென்னக புரட்சி. இந்த அதோட தொடர்ச்சி தான் இந்த வேலூர் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ராஜையன் வந்து இந்த கழகத்தை என்ன செய்யறாரு, விவரிக்கிறார். நினைவு சின்ன பார்த்துட்டோம். Thank you.